வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹோராவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சில நண்பர்கள் அதில் இன்னும் கொஞ்சம் நான் அதில் ஏதோ அட்டவணை போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் போல் தெரியுது. அதனால் ஒரு நண்பர் அதை கேட்டு எழுதியிருந்தார். அட்டவணையை விட சிம்பிளாக அதை பேசுவோமே. ஏற்கனவே எந்தெந்த ஓரை எந்த விதத்துக்கு பயன்படுங்கிறத நம்ம ஏற்கனவே பேசுகிறோம். அந்த வீடியோ நீங்கள் டீட்டெயிலாக பாருங்கள். குறிப்பாக வந்து சுக்கிர ஓரை, குரு ஓரை இதெல்லாம் ரொம்ப நல்ல ஓரைகள். பட் ஒரு ஒரு காரியத்துக்கும், அரசு காரியம்னா சூரியன், நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது செவ்வாய்னு நம்ம பேசியிருக்கிறோம். அதனால் திரும்ப திரும்ப அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அதை பாருங்கள். இன்னொன்று முக்கியமானது, ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் முதல் ஓரை வந்து சூரிய ஓரை தான். ஸோ அதே நாள் இப்போது சூரியன் சம்மந்தப்பட்டதை பார்க்கணும் அப்படின்னா அந்த நாளில் அது பலம் அதிகமாக இருக்கும். மற்ற நாளை விட சூரிய ஓரை பலம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ 6 மணி, 1 மணி, 8 மணி எல்லா இதுவுமே. திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திர ஓரை வந்து 6 மணி, 1 மணி, 8 மணி. காலையில் 6 மணி, மத்தியானம் 1 மணி, ராத்திரி ஈவினிங் வந்து 8 மணி. இது வந்து ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் 6 மணி, 1 மணி மத்தியானம், ஈவினிங் வந்து 8 மணிங்கிறது சூரிய உரை தான். சந்திர உரை திங்கக்கிழமை 6, 1, 8, செவ்வாய்க்கிழமை 6, 1, 8. இது வந்து சூரிய உதயம் 6 மணியாக இருந்தால், நம்ம சூரிய உதயம் எப்பயுமே அது மார்ச் 21 6 மணி இருக்கும். அதுக்கப்புறம் சீக்கிரம் உதயம் ஆரம்பிக்கும். செப்டம்பரில் வந்து திரும்ப பழையபடி சரியான டயத்துக்கு வந்துட்டு லேட்டாக சூரிய உதயம் ஆரம்பிக்கும். இது நமக்கு தெரிஞ்சது. ஸோ அதை நீங்கள் காலண்டரில் சூரிய உதயமே பார்க்கணும். சப்போஸ் இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து 6:20ன்னு வச்சுக்கோங்க. அப்போ காலையில் 6 மணிக்கு போல் 6:20, 1 மணி மத்தியானத்துக்கு 1 மணி போல் 1:20, ராத்திரி 8 மணி போல் 8:20ன்னு வச்சுக்கணும். சரி, சூரிய உதயம் வந்து 5:30ன்னு வச்சுக்கோங்க, 5:30 அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ 6 மணி போல் நீங்கள் 5:30, 1 மணிலேருந்து முன்னாடி 12:30, 8 மணி போல் 7:30ன்னு வச்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஹோரை கணக்கு சரியாக வரும். ஏன்னா இந்த ஹோரை டைம் எழுதுறது வந்து சூரிய உதயம் 6 மணின்னு மனசில் வச்சுக்கிட்டு கணக்கு வச்சுட்டு செய்கிறது. 6 மணிங்கிறது எல்லா நாள்லையும் இருக்காது. மார்ச் 21 செப்டம்பர் 20, 21 நினைக்கிறேன். அந்த நாள் தவிர மற்ற நாள் மாறுபடும். செப்டம்பருக்கு அப்புறம் சூரிய உதயம் லேட் ஆகும். மார்ச் 21க்கு அப்புறம் சூரிய உதயம் சீக்கிரமாகும். ஏன்னா வெயில் காலம் வருது, பக்கத்தில் சூரியன் வந்துட்டாருன்னு அந்த மாதிரி கணக்கு அது.
ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஒரு நாளில் 3 தடவை வருது. சரி, மற்ற நாளில் இப்போது திங்கக்கிழமை இப்போ சுக்கிர ஓரை பயன்படுத்த முடியாதான்னா முடியாதுன்னு கிடையாது. அதுக்கு நான் ஃபார்முலா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். காலையில் திங்கக்கிழமை காலையில் 6 மணிக்கு சூரியோதயம் 6 மணி இருக்கிற பட்சத்தில் 6 மணிக்கு சந்திர ஓரைனா 7 மணிக்கு சந்திரன்லேருந்து தேதியை பின்னாடி பார்க்க சொல்லுங்க. 2 நாள் பின்னாடி, திங்கள்லேருந்து 2 நாள் பின்னாடி சனி. ஸோ நெக்ஸ்ட்டு சனி ஓரை. சனி ஓரைக்கு அப்புறம் 7 8 மணிக்கு வந்து சனிலேருந்து பின்னாடி 2ன்னா வெள்ளி, குரு, வியாழன் வருது. ஸோ குரு ஓரை வரும். இந்த மாதிரி நீங்கள் கணக்கு போட்டுக்க வேண்டியது. இதில் ஒன்றும் அட்டவணை போட வேண்டிய அவசியம் இல்லை. பட் அந்தந்த நாட்களில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கும் மத்தியானம் 1 மணிக்கும் ராத்திரி 8 மணிக்கும் சுக்கிர ஓரைங்கிறது பவர்ஃபுல்லானது. அதனால் மற்ற நாள் சுக்கிர ஓரை பயன்படுத்த முடியாதுன்னா பயன்படுத்தலாம். இந்த அளவுக்கு விட, அதாவது அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து அதிக பலனும் மற்ற நாள் நல்ல பலனும் இருக்கும்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இது அந்த நண்பர் கேட்டதுனால திருப்பி சரி அதை ஒரு ப்ரீஃபாக இது ஒன்று சொல்லிடலாம்னு பார்த்தேன். ஓரை எந்த ஓரை எந்த பலன்கிறத நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதை வச்சு அந்த நேரத்தில் முன்னெடுக்கும் காரியம் வெற்றியுடனே முடியும். மற்ற யோகங்கள் மற்ற விஷயங்கள்லாம் இன்னும் ஒன்று ஒன்றுமா வருகின்ற வீடியோக்களில் ஜோதிட சம்மந்தமாகவும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அப்படி போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து எல்லா இதுலேயும் இருக்கிறவங்க. அதனால் அரசு விதிகளை பற்றியும் பேசுகிறேன். இந்த மாதிரி எல்லா இதுவும் கலந்து வரும். கட்டாயமாக எல்லா சப்ஜெக்டையும் எனக்கு தெரிந்தவரை ஒன்று விடாமல் வீடியோ எடுத்து வெளியிடுவேன். நன்றி, வணக்கம்.